சதா சர்வ காலமும் ஹிந்து விரோத கருத்துக்களையும் பிராமண சமூகத்தை குறிவைத்து கொச்சையா இழிவா பேசக்கூடிய நபர் தான் VCK தலைவர் திருமாவளவன். சனாதன தர்மத்தை வேறறுப்போம்னு இவர் ஏறக்கூடிய ஒவ்வொரு மேடையிலும் வெளிப்படையா பேசுவாரு. இவருடைய இந்த கருத்துக்கள், மேடை பேச்சுகள் இது எல்லாமே வெறும் அரசியல் ரீதியான கருத்துக்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நாம நினைச்சிட்டு இருப்போம். அந்த முகலாயர்களாலேயே பிரிட்டிஷ்காரங்களாலேயே இந்து தர்மத்தை அழிக்க முடியல, இவராலெல்லாம் என்ன பண்ண முடியும், இவர் என்ன செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி நாம நினைச்சுக்கிட்டு இவருடைய ஹிந்து விரோத கருத்துக்களை ரொம்ப சாதாரணமா கடந்து போயிடுவோம். ஆனா இவர் பேசக்கூடிய இது மாதிரியான விஷயங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்கு, மிகப்பெரிய பயங்கரமான திட்டம் இருக்கு. ஏன் திடீர்னு இப்படி சொல்றேன்னா, இவர் கடந்த சில தினங்களா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு பின்னாடி வேற யாராச்சும் இருந்து இவரை இயக்குறாங்களோ, இவரை கைபொம்மையா வச்சுக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை திருமாவளவன் மூலியமா இவங்க செயல்படுத்துறாங்களோ அப்படின்ற மாதிரிதான் கேட்க தோணுது. அந்த ஒரு சந்தேகம் எழுது. திரு திருமாவளவன் கூட இருக்கக்கூடிய சில்லறைகள், அல்லக்கைகள், ஜால்ராக்கள் இவங்கள பெரும்பான்மையானவர்கள் இந்தியாவிற்கு எதிரான சிந்தனை உடையவர்களா இருக்காங்க. தேச விரோத கருத்துக்களை தொடர்ந்து பேசக்கூடியவர்களா இருக்காங்க. இந்தியாவின் இறையாண்மையை சிதைக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கிறாங்க. இந்த மண்ணின் ஆன்மீகத்தை வேற இருக்கணும்னு வெளிப்படையா சொல்லக்கூடியவர்களா இருக்காங்க. திரு திருமாவளவன் மாவோயிஸ்ட் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா பேசுறாரு. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை கண்டிக்காம இந்திய அரசை கண்டிக்கிறாரு. பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. மத ரீதியில காஷ்மீர்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தலன்னு சொல்றாரு. இவருடைய சொம்புகள் தொடர்ந்து இந்திய ராணுவத்தை கொச்சைப்படுத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. காஷ்மீர் தாக்குதலுக்கு பின்னாடி பாஜக அரசு தான் இருக்குன்னு அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம தொடர்ந்து அவதூறுகள் பேசிட்டு வராங்க. திருமாவளவன் மற்றும் அவருடைய சொம்புகள் பேசின விஷயத்தெல்லாம் வச்சு அவங்க மேல வழக்கு தொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், திருமாவளவன் கைது செய்யப்படலாம், திருமாவளவனுடைய பதவி பறிக்கப்படலாம், இனி தேர்தல் அரசியல்ல அவரால் கலந்துக்க முடியாம கூட போகலாம். இதெல்லாம் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா இன் டெப்தா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கக்கூடிய மாவோயிச பயங்கரவாதிகளால நம்ம நாட்டிற்கு எதிராக எத்தனை தாக்குதல் நடந்திருக்கு, அந்த தாக்குதல்ல எத்தனாயிரம் அப்பாவி மக்கள் உயிரிழந்து போயிருக்காங்க. அவனுங்களுடைய கேடுகெட்ட சித்தாந்தத்திற்காக அப்பாவி பொதுமக்களை முன்னிறுத்தி அவங்கள முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த நாயங்க இந்த நாட்டிற்கு எதிராக எவ்வளவு தேச விரோத செயல்கள்ல ஈடுபட்டிருக்கானுங்க. முதல்ல இந்த மாவோயிஸ்டுகள்னா யாரு? இந்த சப்ப முக்கக்காரன் மாவோ இருக்கா இல்லையா, அவருடைய ஃபாலோவர்ஸ் தான். இந்த மாவோ எப்பேற்பட்ட சர்வாதிகாரி, அவன் எத்தனை லட்சம் மக்களை கொடூரமா கொன்னு இருக்கான். அதுவும் சொந்த நாட்டு மக்களை ஈவி இறக்கமே பார்க்காம சொந்த நாட்டு மக்களை எத்தனை பேர் அவன் கொன்னு குவிச்சிருக்கான். அப்படிப்பட்ட கேவலமான ஒரு இழி பிறவிதான் இந்த மாவோ. அவனை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் வேற எப்படிங்க இருப்பாங்க, இப்படிதான் இருப்பானுங்க. தொடர்ந்து தேச விரோத செயல்களை ஈடுபடுற ஆயுதம் ஏந்திய ஒரு பயங்கரவாத அமைப்பு தான் இந்த மாவோயிஸ்டுகள். அவனுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற மாதிரி எம்பியா இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு.
நம்ம அலுவலகத்துல நியூஸ் மானிட்டரிங் பார்த்துட்டு இருக்கிறவர் என்னை அழைச்சு, சார் திருமாவளவன் அவர்களுடைய பிரஸ் மீட் வருது, நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னார். ஆனா பிரஸ் மீட் ஆரம்பிக்கல, அவர் யாரு கூடயோ போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு.
அதை நிறுத்தணும், மாவோயிஸ்டோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லணும். அதை நிறுத்தணும், மாவோயிஸ்டோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லணும். நான் இப்போ பேசுகிறேன், ப்ரெஸ்லாம் வெயிட் பண்ணுறேன்.
திருமாவளவன் அவர்கள் அவருடைய தோழர் என்ன இன்புட் கொடுத்தாங்களோ அதை அப்படியே பேசுறாரு.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான போர் என்ற அறிவிப்போடு கடந்த ஒரு மாத காலமாக அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த தாக்குதலில் பெரும்பாலும் ஆதிவாசிகள் தான் படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
இதுல என்ன இருக்கு? அது வந்து ஏதோ ஒரு பழங்குடி மக்களுக்கு ஆதரவா பேசுறாரு. எதிர்முனையில அவர்கிட்ட போன்ல பேசினவர் அவருடைய நண்பராகவோ ஒரு அட்வொகேட்டாகவோ கட்சி உறுப்பினராகவோ நிர்வாகியாகவோ இருக்கலாம். இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த நேரத்துல தான் இந்தியன் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. சத்தீஸ்கர் மாநிலத்துல கரகுட்டா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில 1000 போராளிகள் ஒளிந்திருக்கிறார்கள் அப்படின்னு. இதுல திருமாவளவன் அவர்கள் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய ராணுவம் வந்து மாவோயிஸ்ட் நக்சலைட்டை கொல்றேன் அப்படின்னு சொல்லி சாமானிய ஏழை மக்களை, அப்பாவி மக்களை, பழங்குடி மக்களை கொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா தரவுகளும் தகவல்களும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த ஆபரேஷன்ஸ் ஆரம்பிச்ச பிறகு இந்த மாவோயிஸ்ட் நக்சலைட்டுகளை இந்திய ராணுவம் கைது பண்றதும் அவர்களை கொல்வதும் அவர்களை சிறைப்பிடிப்பதன் மூலம் இந்தியாவுல 74% சாமானிய பொதுமக்கள் இறக்கக்கூடிய சம்பவங்கள் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் எதன் அடிப்படையில இந்த தகவல் சொல்றாரு அப்படின்னு தெரியல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கூட்டத்திற்கும் திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் தான் சொல்லணும். சொல்றாரான்னு பார்ப்போம், இல்ல வழக்கம் போல மழுப்புறாரான்னு பார்ப்போம்.
உள்நாட்டு கலவரங்கள், தேச விரோத சிந்தனைகள், தேசத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கிற இத மாதிரியான தேச விரோத கும்பல்களுக்கு எப்படி திருமாவளவன் வெளிப்படையா சப்போர்ட் பண்ணி பேசுறாரு பாத்தீங்களா? இப்ப வெளிநாட்டு பயங்கரவாதி இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இவர் எப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கிறாரு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். காஷ்மீர்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்பாவி இந்தியர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியிருந்தானுங்க. அதுக்கு பதிலடி தரும் வகையில நம்முடைய பாரத அரசு சிந்து நதியை கட் பண்ணிட்டாங்க. பன்றிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த நதி நீரை கட் பண்ணிட்டாங்க. ஆல்சோ இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் பன்றிகளையும் வெளியேற சொல்லிட்டாங்க. அவங்களுக்காக வழங்கப்படும் விசாவையும் தடை பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அலுவலகம் இங்க இருக்கு. அதுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பையும் பாதுகாப்பு வேலியையும் எடுத்துட்டாங்க. இது மாதிரி தொடர்ந்து பல தரமான சம்பவங்களை நம்முடைய பாரத அரசு செஞ்சுட்டு வருது. கண்டிப்பா பன்றிஸ்தான் மேல நம்முடைய அரசாங்கம் போர் தொடுக்க தான் போகுது. அதை அபிஷியலாவும் சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துல இந்த கடுமையான சூழ்நிலையில திருமாவளவன் என்ன மாதிரியான கருத்தை சொல்றாரு தெரியுமா? பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பது தேவையில்லாத காரியம்னு சொல்றாரு. எப்படி சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த நாய்ங்க இல்ல நாய்ங்க கிடையாது, அந்த பன்றிக அத்துமீறி நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சி அப்பாவி இந்தியர்களை கொடூரமா கொன்னு குவிப்பானுங்க. அதை நாம எல்லாருமே கை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? ஹலோ திருமாவளவன் அவர்களே, இது ஒண்ணும் காங்கிரஸ் ஆட்சி செய்யற பாரதம் கிடையாது. ஏதாச்சும் பயங்கரவாத தாக்குதல் நடந்தா உடனே அமெரிக்க காலை புடிச்சு அழுது புரண்டு கெஞ்சி எங்களை காப்பாத்துங்க எங்களை காப்பாத்துங்கன்னு கதறதுக்கு. இது பாஜக ஆட்சி செய்யற பாரதம். அவனுங்க உள்ள புகுந்து 25 பேரை கொன்னா நாம அவனுங்க நாட்டுக்குள்ள புகுந்து 2500 பேரை போடுவோம். ஆல்ரெடி அந்த கணக்கா ஆரம்பிச்சாச்சும் கூட. ஒரு எம்பியா இருந்துகிட்டு எப்படி சார் உங்களால இத மாதிரிலாம் பேச முடியுது? இந்தியாவின் அரசியலமைப்பு மேல கை வச்சுதானே நீங்க எம்பியா. நீங்க பெரியார் வாழ்க உதயநிதி வாழ்க எல்லாம் சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு தேச நலன் பற்றி பேச தெரியல பாத்தீங்களா? ஏன் இதே மாதிரி இருக்கீங்க? அவ்வளவு என்ன சார் உங்களுக்கு வன்மம்? நீங்க பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றோம்னு இந்த நாட்டிற்கு எதிராக அரசியல் பண்றீங்க. இந்த பயங்கரவாத தாக்குதலை காரணமா கருதி அமித்ஷாவும் மோடியும் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. அந்த நேரத்துல அந்த பிரஸ் மீட்ல ஒரு ஆண்மையுள்ள தமிழக ஊடகவாதி இருந்திருக்காரு. அவரு திருமாவளவன் கிட்ட ஒரு நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்வியை கேட்டிருந்தாரு. அப்ப தமிழகத்துல கள்ளசாராய மரணங்கள் நடந்தது இல்லையா, அதுக்கு நீங்க முதலமைச்சர் ஸ்டாலினா பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு.
முடியாது.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அந்த சம்பவத்துக்கும் கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன?
இத மாதிரியான கேள்விகளை தமிழக ஊடகவாதிகள் நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் திருமாவளவன் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இந்த கேள்வியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத திருமாவளவன் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு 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 திருன்னு முழிச்சாரு. அது எப்படி சார் உங்களுக்கு ஒரு நியாயம் மத்தவங்களுக்கு ஒரு நியாயம்? இந்த கேள்வி கேட்ட உடனே பதில் சொல்ல முடியாம எப்படி தெரிச்சு ஓடுறாரு பாத்தீங்களா? பயந்து போய் தெரிச்சு ஓடுறாரு. நாம இங்க முக்குல உட்கார்ந்துகிட்டு பாஜகக்கு எதிராக RSS எதிராக பேசுறதெல்லாம் எவ கவனிக்க போறான்னு நினைச்சுக்கிட்டு தான் இவரு வாயில வரதெல்லாத்தையுமே கொட்டிட்டு போறாரு. பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்ததை பாதியிலே விட்டுட்டோம் பாருங்க, நம்ம அதை பத்தி பார்க்கலாம்.
நீ சுற்றுலா வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் சுட்டுதல் இருக்கான். பொதுமக்கள் மேலே இருக்கிற கோபம் அல்ல அது, இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் மேலே இருக்கிற கோபம். நீ ஆர்டிகல் 370 நீக்கிட்டால் யார் வேணாலும் உள்ளே வருவீங்க, தொழில் தொடங்குவீங்க, இங்கே இருக்கிற கனிம வளங்களை சுரண்டுவதற்கு முயற்சி செய்வீர்கள். இதற்கெல்லாம் நாங்கள் இடம் கொடுக்க முடியாது என்று எச்சரிக்கக்கூடிய வகையில்தான்.
பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு துணை போனா அதை இந்த உலக நாடுகளுக்கு முன்னாடி அம்பலப்படுத்தணும், பாகிஸ்தானை தனிமைப்படுத்தணும். அதை விட்டுட்டு பாகிஸ்தான் மேல போர்லாம் தொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. எப்படி சார் உங்களால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது? இப்ப காஷ்மீர்ல நடந்த தாக்குதல் பயங்கரவாத தாக்குதல் கிடையாதா? அது பயங்கரவாத தாக்குதல் தான் பாகிஸ்தான் அதிகாரியே சொல்லியிருக்காரு. நீங்க மட்டும் எப்படி சார் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவனே ஒத்துக்கிட்டான், அவனே ஒத்துக்கிட்டான். ஆனாலும் நீங்க ஏன் சார் ஒத்துக்க மாட்டேன்றீங்க? பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி ஒரு ஊடகத்திலேயே சொல்லியிருக்காரு, நாங்க கடந்த 30 வருஷமா இது மாதிரியான காரியத்துலதான் ஈடுபடுறோம், பயங்கரவாதத்தை வளர்த்துட்டு தான் இருக்கோம், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா தான் நாங்க இருக்கோம் அப்படின்றத இந்த ராணுவ அதிகாரியே, பாகிஸ்தான் ராணுவ அதிகாரியே சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க என்னடானா தமிழகத்துல உட்கார்ந்துகிட்டு இப்படி அவனுங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லியிருப்பாரு, நாம எல்லாருமே ஜாதி, மதம், இனம், மொழி இது எல்லாத்தையுமே கடந்து இந்தியர் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும். ஆனா இந்தியாவுல ஜாதியின் பெயரால மதத்தின் பெயரால பகையை வளர்த்து இங்க ஒற்றுமை இல்லாத ஒரு சூழலை சங் பரிவார் அமைப்புகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. இது கசப்பான உண்மை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரைட்டு, இப்போ இவருடைய வழிக்கே நாம வரலாம். சார் ஒரு கட்சி நடத்துறாரு இல்லையா, அது எந்த சமூகத்தை முன்னிறுத்தி நடத்துறாரு? அப்போ இவரு ஜாதிய கட்சி தானே நடத்துறாரு. திருமாவளவன் ஜாதி கட்சி நடத்துகிறார் அப்படின்ற மாதிரி மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க. இப்ப அப்படியே மதத்துக்கு வரலாம். சனாதன தர்மத்தை வேறறுப்போம்னு சொல்ற மகான் யாரு? வேற யாரு? திருமாவளவன் தான். ஓகே, இப்போ இந்த மொழி இனம் இந்த விவகாரத்தை பத்தி பார்க்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு திரு திருமாவளவன் அவர்கள் பேசாத பேச்சா எவ்வளவு பேச்சு பேசியிருக்காரு. அடங்கமறு, அத்திமீறு, திருப்பி அடி, திமிரி எழு, இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் என்ன சார்? அப்புறம் இந்தியர் என்ற உணர்வோடு இருக்கணும்னு சொல்றாரு. முதல்ல நீங்க அந்த உணர்வோட இருக்கீங்களா? உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அல்ல கைகள் அந்த உணர்வோட இருக்கானுங்களா? உங்களுடைய ஜால்ரா கோஷ்டிகளான இந்த சுந்தரவல்லி, சீப்பு செந்தில், யூடியூப் ரைட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணி, இந்த டாக்டர் ஷர்மிளா ஆயா, இவங்க எல்லாருமே இந்தியர் என்ற உணர்வோடு இருக்காங்களா? நான் இப்ப சொன்ன இந்த 4 பேர் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுங்க தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிராகவும் இந்திய ராணுவத்திற்கு எதிராகவும் எவ்வளவு கேவலமா இழிவா கொச்சைப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு முறையாச்சும் நீங்க அதுங்களை கண்டிச்சிருக்கீங்களா? அட்லீஸ்ட் ஏன்ற ஒரு கேள்வியாச்சும் கேட்டிருக்கீங்களா? ஒண்ணு இல்ல, இப்பதான் ஒரு 2 நாள் முன்னாடி பாஜக இருக்கக்கூடிய மகளிர் அணி உங்களுடைய ஜால்ரா சுந்தரவல்லிக்கு எதிராக ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்திய ராணுவத்தை கொச்சைப்படுத்தி பேசுறாங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க. இதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எப்ப பார்த்தாலும் ஹிந்து விரோத கருத்துக்களை பேசுறீங்க. ஆனா தேர்தல் வரும்பொழுது அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல மட்டும் கோவிலுக்கெல்லாம் போறீங்க, கூச்சமே படாம கோவிலுக்கெல்லாம் போறீங்க. அது எல்லாமே அரசியலுக்காக தானே. எங்க தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது ஹிந்து பெண்களை குறித்து நீங்க இழிவா பேசுனீங்க இல்லையா, அத மாதிரி பேசுங்களாம் பார்க்கலாம். சனாதன தர்மத்தை வேறொரு பொம்மை சொன்னீங்களே, அது மாதிரி சொல்லுங்களாம் பார்க்கலாம். அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது கோவில்னு சொன்னீங்களே, அத மாதிரிலாம் சொல்லுங்களாம் பார்க்கலாம். உங்களுடைய சித்தாந்தத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. ஆனா நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு நாட்டுக்கு எதிராக, நாடு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக பேசிட்டு வரீங்க. நீங்கெல்லாம் மத நல்லிணக்கம் பத்தி பேசலாமா? அந்த தகுதி உங்களுக்கு எல்லாம் இருக்கா? இதுல காஷ்மீர் தாக்குதலை பார்க்கும் போது அது மத ரீதியில நடந்த தாக்குதல் கிடையாதுன்னு வேற சொல்றாரு. நீ ஹிந்துவான்னு கேட்டிருக்கானுங்க, பேண்டை கழட்டி செக் பண்ணிருக்கானுங்க, அவனுங்க முஸ்லீம் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா தான் கொடூரமா கொன்னு இருக்கானுங்க. இதை எல்லாத்தையுமே பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே சொல்லியிருக்காங்க. ஆனா திருமாவளவன் இந்த விவகாரத்தை குறித்து என்ன தெரியுமா பேசுறாரு?
அங்க அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் மதத்தை பார்த்து சுட்டதாலாம் தெரியல. இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடத்தி கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. இப்படி நீங்க பொதுமக்களை அனுப்புனீங்கன்னா நாங்க இது மாதிரி தான் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க. இங்க சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது, இந்திய ஒன்றிய அரசு நீங்க யாரும் நம்ப வேண்டாம், இதுதான் மெசேஜ்.
இது மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே மீடியா செட் பண்ணக்கூடிய நெரட்டிவ் ஆமா. இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடியவர்கள் அவதூறு பரப்புறாங்களாமா. உலகத்துல எந்த நாட்டிலுமே இத மாதிரியான ஒரு எம்பியை உங்களால பார்த்திருக்கவே முடியாது. இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு சண்டை நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல இஸ்ரேல் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இவ்வளவு கேவலமான மோசமான அரசியல் பண்ணவே இல்லை. அவங்க எல்லாருமே இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தாங்க. இஸ்ரேல் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு அவங்க முழுசா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம நாட்டுல பாருங்களேன், இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரியான கருத்துக்கள் சொல்லிட்டு வராங்க. இந்தியாவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க, பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு வராங்க, பாஜக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை விமர்சனம் பண்ணிட்டு பேசிட்டு வராங்க. இவ்வளவு மோசமான அரசியல்வாதிகளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த மக்களை கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும். மறுபடியும் இப்ப தேர்தல் வரும், கண்டிப்பா தேர்தல் வரும். அந்த நேரத்துல அதே அரசியல்வாதிகள் காசு கொடுப்பாங்க, அந்த காசை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போடுங்க. சரியா? ஓகேவா? ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.